அதனால் கடலுங்கிறது எங்கள் தாய், அவளுடைய பெருமையை பேச வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் அந்த மாநாடு.
சார், பல்வேறு பகுதியிலும் கடல் அரிப்பு இருக்குது. இப்போ தமிழ்நகர்லேயே பார்த்துருப்போம், கடல் அரிப்பு அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் கோயில் பக்கத்துலையும் கடல் அரிப்பு அதிகமாக இருக்குது. இந்த தூண்டில் பாலங்களால தான் அரிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடற்குள்ள போனீங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா? இது சம்பந்தமா ஆய்வு பண்ணீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். இது இங்கே அதிகமாக இருக்கிறது காரணம் அந்த ஹார்பர் தான், அந்த துறைமுகம் தான். அதை கட்டினதுலேருந்து தான் கூடுதலாக கடல் அரிப்பு இருக்குங்கிறத நம்ம தம்பிகள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே வாழ்கிறாங்கல்ல, அவங்க அதை தான் காரணமாக சொல்கிறாங்க. இப்போ அதை என்ன செய்யறது, அதை தடுத்து போராடி பயன் இல்லாமல் போயிடுச்சே. அது க கட்டிட்டாங்க. அது அவன் சொல்கிறான், என் தம்பி போகிறான்னா அந்த கொடுக்குற இரநூறு லிட்டர் அந்த மண்ணெண்ணெய் மானியம் கொடுக்குறதை நிறுத்திடுவாங்கன்றான். போராடினா நிறுத்திடுவாங்க அப்படின்னா எப்படி இருக்கு பாருங்க.
சார், தேவக தலைவர் விஜய்க்கு வந்து எசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க சிஆர்பிஎஃப். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அவருக்கு தேவைப்படுது, கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. அது இல்லை, அதில் போய் இப்போ எனக்கு தேவையில்லை, அதனால நான் கேட்குறது இல்லை. கேட்டாலும் அவங்க தரவும் மாட்டாங்க நம்மளுக்கெல்லாம்.
பாதுகாப்புக்கு வந்து கரூர் சம்பவம் தான் காரணம் காரணமாக பார்க்குறேன்.
கரூரில் அவருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, மக்களுக்கு தான் பாதிப்பு. இல்லை, முதல்ல அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தா இருந்தாங்க, முதல்ல கொடுத்தா இருந்தாங்க. அண்ணாமலைக்கு, தம்பி அண்ணாமலைக்கு, தம்பி விஜய்க்கெல்லாம் கொடுத்தா இருந்தாங்க. அது அவங்களுக்கு தேவைப்படுது, பாதுகாப்பு தேவைன்னு விரும்புகிறாங்க, கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதில் ஒன்றும் பெரிய செய்தி ஒன்றும் இல்லையே.
இல்லை ஆனால் நேற்று நீதிமன்றம் பல விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கு. கரூர் சம்பவம் விஷயம் தொடர்பாக நிறைய அறிவுறுத்தல் பட்டிருக்கு.
என்ன சொல்லுது
நீங்கள் வந்து ஏன் காவல்துறை இதாக இருக்கீங்க, இன்னும் யார் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்கு.
நீதிமன்றம் மொத்த ஒட்டுமொத்த அறிவுரையுமே விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் தான் இருக்கிற மாதிரியான அந்த இதை கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
அதை பத்தி நீங்க
விஜயை கைது பண்ணணும்னு சொல்லி திருமாவளவன், வேல்முருகன் எல்லோரும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
பல்வேறு தரப்புல இருந்தும் கோரிக்கை.
அது அது எப்படின்னு தெரியல. நம்ம போய் சட்ட முடிவுகளில் போய் நம்ம கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அறிவுரைங்கிறது பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். என்னை கேட்டால் இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துட்டு கூட்டமாக நடத்திக்கலாம். ஒரு இடத்த வாங்கி இந்த இடத்துல கூட்டம் வாங்கன்னு சொல்லி பேசி கலைஞ்சிடலாம். இது மாதிரி தெருக்களுக்குள்ளே போகிறது வந்து எப்போவுமே நெரிசலை தான் உண்டு பண்ணும். அது எல்லாருமே செய்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி பரப்புரை முறையை கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது, மாற்றிக்கிறது நல்லது. மேலை நாடுகள் மாதிரி வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இப்போ எல்லாம் நீங்கள்லாம் இவ்வளோ ஊட வச்சு ஒவ்வொன்றையும் எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நீங்கள் பேசுங்க, இந்தப்போ இவர் பேசுவார்னு அறிவித்து பேசுனா இது நேர விரயம், பண விரயம், பெரிய மக்களுக்கும் தொந்தரவு. அந்த முறையை மற்ற மேலை நாடுகள் மாதிரி நம்ம கொண்டு வந்துடுறது நல்லது.
அதாவது ஒரு சில தலைவர்கள் வந்து தொடர்ந்து விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னும் நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா எச் ராஜா மூத்த தலைவர் வந்து இவ்வளவு நாள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து நான் விஜய் என்ன தப்பு பண்ணாரு, நான் அவர் கூட நிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது அவர் மட்டும் இல்லை, அது பாரதிய ஜனதாவே அந்த நிலைப்பாடு எடுத்தானே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க, அங்கேருந்து வந்த கண்காணிப்பு குழுவில் ஹேமாலினி, அந்த அனுராக் தாகூர் அவங்கெல்லாம் வந்து ஆதரவாக தான் சொல்கிறாங்க.
அந்த கட்சி அப்படி முடிவெடுக்குது, அந்த கட்சி முடிவெடுக்குது. இப்போ அதில் வந்து அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இப்போ நாம நான் இங்கே நான் இங்கே வந்ததுனால இந்த நிகழ்வு, இப்போ நான் வந்ததுனால கூட்டம், தம்பி விஜய் கரூருக்கு வர்றதுனால தான் அந்த கூட்டம். அப்போ அவர் அந்த அவர் வரவு தான் அதுக்கு முக்கிய காரணம். அப்படிங்கும்போது அதுக்கு பொறுப்பேற்று நான் வருந்துறேன் அப்படின்னா அது முற்று பெற்றுது. அது இல்லை பழியை நீங்கள் அரசு ஏற்கணும், நீங்களே ஏற்கணும், காவல்துறையே ஏற்கணும் போது அப்போ எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு வரும்போது அது சிக்கல் வருது. ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது. அதை பொறுப்பாக நடந்திருக்கணும். நம்ம தவற விட்டுட்டோம், அதனால் பல உயிர்களை நம்ம இழந்துட்டோங்கிறது ஒரு வருத்தம் வரும்போது அது வந்து சரி, விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருச்சு, இனி வரும் காலங்களில் கவனமாக இருக்கணுங்கிறது சரியாக இருக்கும். அது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு இருக்கிறது தூரம் இருந்து பார்க்குற நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா இது அது அந்த உயிரிழப்பை விட கொடுமையாக இருக்குது இந்த செய்திகளை பார்க்கும்போது. அது பிஜேபி அவரை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்குது, அதாவது பேசுது.
இல்லை, அதிமுகவுமே ஆதரவாக தான் சொல்கிறாங்க. அதிமுகவும்
அதான் ஒரு ஒரே கூட்டணியில் தானே இருக்காங்க. அதை
இல்ல, நீங்களுமே ஸ்டார்டிங்ல வந்து என் தம்பி வந்து அந்த துணை முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படிலாம் நீங்களுமே ஸ்டார்டிங்ல பேசுனீங்க. இப்போ அடுத்த கட்ட அவருடைய நிலைப்பாடுகள் மாறும்போது டோட்டலா சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கா?
இல்லை, அவர் வரும்போது அவர் எடுத்து வைக்கிற கொள்கைகளில் நமக்கு நிறைய முரண் வந்துடுது.
அப்படி? ம்.
மாநாடு வரைக்கும் நம்ம வாழ்த்தி செய்தி தான் போட்டேன் நான்.
ம்.
அவர் வரும்போது மறுபடியும் அதே திராவிட சித்தாந்தம் அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் அதில் ரொம்ப கொடுமையானது தமிழ் தேசியமும் திராவிடமும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்ட்டாப்ல. அதுதான் திருப்பி திருப்பி இது என்னடா கொடுமையாக இருக்குது அப்படின்னா, அப்போ நாட்டுக்கு வீட்டு கோழிக்கு காட்டு பூனை காவலான்னு வந்துடுது. எதிரெதிர் சித்தாந்தம் கொண்டது அது இந்தியம் திராவிடம். அதிலிருந்து நேர் எதிரான கோட்பாடை கொண்டது தமிழ் தேசிய அந்த கோ அரசியல் கோட்பாடு. அது ரெண்டும் ஒன்றாகும்னு சொல்ல முடியாது. இந்தி வந்து இந்தி இந்தியத்துக்கு வந்து மும்மொழி கொள்கை, திராவிடத்துக்கு இருமொழி கொள்கை, தமிழ் தேசியத்துக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தான், எங்கள் தாய்மொழி. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, அப்படி தான் வச்சுப்போம். அப்போ அதில் ரொம்ப மாறுபாடு இருக்குது. இல்லை,
கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து அது வந்து அரசியலாக மாறிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. அப்போ வருது கூட்டணிகள்லாம் இன்னும் மாறும்போது நாம் தமிழரோட நிலைமை வந்து எப்படி நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா?
ஒரே நிலைப்பாடு தான். நான் தனித்து தான் போட்டியிடுவேன், போட்டியிடுறோம் போட்டியிடுறோம். இதில் இந்த பக்கத்தில் ரெண்டு வேட்பாளர் நிற்கிறாங்க பாருங்க, தூத்துக்குடியில், அவர் கன்னியாகுமரியில். அதனால் அது போட்டிடுறோம். அதில் போய் தனிச்சு தான் போட்டிடுறோம். என்னால் மற்ற எங்கள் கோட்பாட்டை கொண்டு போய் அடமானம் வைக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு?
சார், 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 ஒரு நிமிஷம் சார். ஈழத்தை, அதாவது தமிழர் பிரதமரானால் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு வந்து முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. தமிழர்கள் யாரும் பிரதமர் அவருக்கு ஆசைப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அரசியலமைப்பில் வாய்ப்பு இருக்குது, ஆனால் யதார்த்தத்தில் இல்லை. யதார்த்தத்தில் இல்லை. ஒரு தலைவனுக்கு இருந்தது, எங்கள் தாத்தாவுக்கு காமராஜுக்கு. அப்போ லால்பகதூர் சாஸ்திரியை தேர்வு பண்ணீங்க. இதே நம்ம ஊரை சேர்ந்த ஐயா முன்னாள் சபாநாயகர் செல்லப்பாண்டியன் கேட்டதை அவர்கிட்ட, நீங்கள் வந்து லால்பகதூர் சாஸ்திரியை உருவாக்குனீங்க, அவர் இறந்துட்டார், அப்புறம் இந்திரா காந்தியை கொண்டு வர்றீங்க, இப்படி மற்றவர்களை தேர்வு செய்கிறதுக்கு நீங்களே நின்றலாமே, பிரதமராக ஆயிடலாமேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆஹா நம்ம சொன்னால் போடுவான், நின்னா போட மாட்டான் அப்படின்னு. ஏன்னா தமிழர்களை வந்து அவங்க ஏற்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் ஐயா மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ ஐயா இப்போ நீங்கள் காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேருமே பொருளாதாரம் படித்தவங்க தான், மன்மோகன் சிங்கும் ஐயா சிதம்பரமும். ஐந்தாண்டு ஒரு சீக்கியருக்கு கொடுத்தாச்சு மன்மோகன் சிங்குக்கு. அதே ஒரு ஐந்தாண்டு நம்ம ஐயா சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல. பத்தாண்டுகள் மன்மோகன் சிங்கே இருந்தார். ரெண்டு பேருமே பொருளாதாரம் படித்த ஆட்கள் தான். இவரை ஒரு சீக்கியருக்கு பத்து அஞ்சாண்டு கொடுத்தாச்சு, ஒரு தமிழனுக்கு கொடுப்போன்ட்டு ஐயா சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க கொடுக்கல பாருங்க. அதனால் அது சுற்றி எல்லாரும் வந்துட்டாங்க. ஆந்திராவில் கூட நரசிம்மராவ் இருந்துட்டார், தேவேகவுடா இருந்துட்டார். கேரளாவில் இருக்கிற மலையாளிக்கும் இங்கே இருக்கிற தமிழனுக்கும் வாய்ப்பு இல்லை. கொடுத்தா ஒன்றத்துக்கு உதவாத அந்த குடியரசுத் தலைவர் பதவியை கொடுப்பாங்க. காட்டுற இடத்துல நீட்டுற இடத்துல கையெழுத்து போடப்பா அப்படின்னு. அதுதான் அதுக்கு தான் பயன்படும். அது வரும், அதுக்கு ஒரு காலம் வரும். அதாவது நம்ம சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த இந்த ஆண்டு வாய்ப்பு வர்ற மாதிரி வைக்கணும் எதிர்காலத்தில். இப்போ குஜராத்தை சேர்ந்தவரே மூணு முறை இருக்கார் பாருங்க. ஒரே ஒரு இனத்துக்கு ஒரு நா ஒரு மாநிலத்தை சேர்ந்தவருக்கு மூணு முறை வாய்ப்பு கொடுக்குறீங்க. அதே பாரதிய ஜனதாவில் வேற ஒருத்தர் வேற ஒருத்தர் அப்படி கூட கொடுக்கலாம், வேற ஒரு மாநிலம் அப்படி கொடுக்கலாம். அது மாதிரி வரும்போது தான் நமக்கு ஒரு இது என் நாடு, என்னைக்காவது ஒரு நாள் அந்த தலைமை பதவி என் இனம் சார்ந்த ஒருவனுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இது வந்து சொல்லுவாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, ஆனால் யதார்த்தத்தில் அது இல்லைங்கிறதா உண்மை.
முதல்வர் பதவிங்கிறது அதிகாரமற்ற பதவி, ஆனால் அதுக்கு தான் தமிழர்கள் வந்து நாட்டம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது.
அதிகாரமற்ற பதவின்னு எப்படி சொல்கிறீங்க? அதிகாரமற்ற பதவிக்கு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியை கொட்டி தேர்தலில் செலவு பண்ணி வாக்கு காசு கொடுத்து வாங்கி வர்றீங்க, அதெல்லாம் சும்மா. அதிகாரமற்ற பதவினா எதுக்கு போட்டிடணும்? அது தேவையில்லையே, அது சும்மா சொல்கிறாங்க.
Okay sir, okay.